من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. ولا تستوي الحسنة ولا السيئة، ادفع بالتي هي أحسن فإذا الذي بينك وبينه عداوة كأنه ولي حميم. ربي اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي. ربي زدني علما وارزقني فهما. எம்பெருமானார் ரசூலை கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது ஸலவாத்து சொல்வோமாக. அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மத், அல்லாஹும்ம ஸல்லி அலைஹி வஸல்லம், அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மத், அல்லாஹும்ம ஸல்லி அலைஹி வஸல்லம், அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மத், அல்லாஹும்ம ஸல்லி அலைஹி வஸல்லம், அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மத் யா ரப்பி ஸல்லி அலைஹி வஸல்லம். அன்னாரது குடும்பத்தார்கள், தோழர்கள், இமாம்கள், பெரியோர்கள், நாதாக்கள், ஷேகுமார்கள், குறிப்பாக நம்மவர்கள் அனைவர்கள் மீதும் உலக மக்கள்கள் அனைவர்கள் மீதும் அல்லாஹ்வின் சாந்தியும் சமாதானமும் கருணையும் ஈடேற்றமும் என்றென்றும் இறங்கிக் கொண்டே இருக்கட்டுமாக. ஆமென். அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அருமை பெரியார்களே, நாம் உலகத்திலே எப்படியும் வாழலாம் என்று வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். ஆனால் இஸ்லாம் இப்படித்தான் வாழ வேண்டும் என்று நமக்கு வழிகாட்டிக் கொண்டிருக்கின்றது. நாம் வாழ பிறர் வீழ்வதா என்ற கொள்கையின் கோட்பாட்டின் கீழ் எதில் போட்டி போட வேண்டும் என்றும் இஸ்லாம் நமக்கு கற்றுணர்ந்து தருகின்றது. தொழுகையில், கடமைகளில், இபாதத்துகளில், ஸலவாத்து ஓதுவதில், குர்ஆன் ஓதுவதில், நன்மை செயல்பாடுகளில், தர்ம சிந்தனை ஏற்பாடுகளில், உதவும் கரங்களில், சொல்லால் நற்சொற்களில், செயலால் நற்செயல்களில் போட்டி போடுங்கள் என்று இஸ்லாம் அழகான முறையிலே நமக்கு கற்றுணர்ந்து தருகின்றது. ஆனால் இதை விடுத்து நாம் எந்தெந்த விதமோ போட்டி போட்டுக் கொண்டிருக்கின்றோம். பாவங்களில் போட்டி போடுகின்றோம், பரிகாசங்களில் போட்டி போடுகின்றோம், பிறருடைய துன்ப நேரங்களில் போட்டி போடுகின்றோம், பகைமைகளில் போட்டி போடுகின்றோம், விரிசல்களில் போட்டி போடுகின்றோம், குடும்ப சிக்கல்களில் போட்டி போடுகின்றோம். இப்படியாக போட்டிகள் எண்ணங்களுக்கு எதிர்மாறாக நடந்து கொண்டிருக்கின்றது. இஸ்லாம் எது எதெல்லாம் போட்டி போட வேண்டும் என்று கற்றுத் தருகின்றதோ அதற்கு ஆப்போசிட்டான முறைகளை நாம் கற்றுணர்ந்து அதில் போட்டி போட்டுக் கொண்டிருக்கின்றோம். ஆர்வம் உள்ளவர்கள் நற்செயல்களில் அதை பெற்றுக் கொள்வதற்கு ஆர்வமாக போட்டி போட்டுக் கொள்ளட்டும் என்று இஸ்லாம் அழகான முறையை நமக்கு கற்றுணர்ந்து தருகிறது.
நற்செயல்களில் அவர்கள் போட்டி போட்டுக் கொள்ளட்டும். அதுதான் அல்லாஹ்வுக்கும் ரசூலுக்கும் அழகான முறையிலே அன்பான ஒரு வழிமுறை என்று இஸ்லாம் நமக்கு சொல்லி தந்திருக்கிறது. நீங்கள் வாழ்வதற்காக பிறர் வீழ வேண்டும் என்று போட்டி போடாதீர்கள் என நபிகள் நாயகம் ரசூலை கரீம் ஸல்லல்லாஹு அவர்கள் சொல்லிய ஹதீஸை நாம் பார்க்க முடிகிறது. ஹலரத் அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கின்றார்கள், முஸ்லிமிலே பதிவு செய்யப்பட்ட ஹதீஸ் 5006 என்ற ஹதீஸிலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. பிறர் வாழ்வதற்காக வேண்டி நாம் தியாகம் பண்ணலாம், பிறர்கள் நல்ல விதமாக வாழ வேண்டும் என்பதற்காக வேண்டி நாம் தியாகம் பண்ணலாம். ஆனால் நாம் வாழ்வதற்காக வேண்டி பிறரை வீழ்த்த வேண்டும் என்ற எண்ணம் இஸ்லாத்தில் வரையறுக்கக்கூடிய தக்க செயல் அல்ல என்று சொல்லி காட்டுகிறது. மற்றவரை கெடுக்காமல் ஒழிக்காமல் வாழ்வதே அறநெறி, அதுதான் உலக நெறி என்று இஸ்லாம் வரையறுத்து காட்டுகின்றது. அதற்கு மாற்றமாக அடுத்தவரை அடித்து வீழ்த்தி சாப்பிடுவது அது மிருக வெறி, காட்டு நெறி என்று இஸ்லாம் வரையறுத்து காட்டுகின்றது என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். திருவள்ளுவர் கூட அழகான முறையை திருக்குறளில் சொல்லி காட்டும் பொழுது, சிறப்பினும் செல்வம் பெரினும் பிறருக்கு இன்னா செய்யாமை மாசற்றோர் போல் என்று சொல்லி காட்டுகின்றது. சிறப்பை தருகின்ற பெருஞ்செல்வமே பெற்றாலும் பிறருக்கு துன்பம் செய்யாமல் இருந்தாலே குற்றமற்ற அறிவாளர்களின் செயலாக இருந்து கொண்டிருக்கின்றது என்று திருக்குறள் சொல்லி காட்டுகிறது. செல்வத்தை கூட பிறருக்கு இடைஞ்சல் செய்யாமல், வருத்தாமல், ஏமாற்றாமல், மோசடி செய்யாமல் செல்வத்தை சேருங்கள் என்று இஸ்லாம் அதைத்தான் வலியுறுத்தி காட்டுகிறது. கருத்து இன்னா செய்வர் காணும் மறுத்தின்னா செய்யாமை மாசத்தார்கோ. கருத்து இன்னா செய்வர் கண்ணும் மறுத்தின்னா செய்யாமை மாசத்தோர் போல் என்று மற்றொரு திருக்குறள் சொல்லி காட்டுகிறது. தம்மீது கோபம் கொண்டு கருவறுத்துக் கொண்டிருக்கின்றவர்கள் துன்பம் செய்த போதிலும் திரும்ப துன்பம் செய்யாது இருக்கக்கூடிய மாசற்றவரின் கொள்கை போல் வாழ வேண்டும் என்று திருக்குறள் நமக்கு மேற்கோள் குறிப்பிட்டு காட்டுகின்றது. அதே போலதான் இஸ்லாமும் வலியுறுத்தி காட்டுகின்றது. அடுத்தவர் பிழைப்பை, நிம்மதியை கெடுக்காமல், வாழ்க்கையை கெடுக்காமல், தீய செயல்களை செய்யாமல், பாவமான செயல் செய்யாமல் நீங்கள் வாழ்ந்து காட்டுங்கள் என்று இஸ்லாம் மேற்கோள் காட்டுகின்றது. நபிகள் நாயகம் ரசூலை கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி காட்டுவது போல இரண்டு விஷயங்களுக்கு நீங்கள் போட்டி போட்டுக் கொண்டு நன்மையை தேடிக்கொள்ளுங்கள் என்று சொல்லி காட்டினார்கள். ஒன்று கல்வி. இஸ்லாத்தின் குர்ஆனின் ஞான கல்வி, உலக கல்வி, இதெல்லாம் எந்த கல்வியாக இருந்தாலும் சரி போட்டி போட்டுக் கொண்டு நீங்கள் முன்னேறிக் கொள்ளுங்கள். அதில் பொறாமை கூட படுங்கள். அந்த பொறாமை அவரை கெடுக்கக்கூடாது. அவரை கல்வியை படிக்க விடாமல் தடுத்துதான் நாம் முன்னேற வேண்டும் என்று அந்த குறுக்கு வழியில் செல்லாதீர்கள். அவர் படிக்கின்றாரா, அதுக்கு மேல் படிக்க வேண்டும். அவர் மார்க் எடுக்கின்றாரா, அதுக்கு மேல் மார்க்க வேண்டும். நாம் முன்னேற வேண்டும் என்று அதிலே போட்டி போடுங்கள். இரண்டாவது விஷயம், தர்மம் செய்வதிலும் போட்டி போட்டுக் கொள்ளுங்கள். ஏராளமான செல்வங்கள் இருக்கின்றது, அதிலே நீங்கள் தர்மங்கள் செய்து கொண்டே இருங்கள், அதிலே போட்டி போட்டுக் கொண்டிருங்கள் என்று பெருமானார் சொல்கிறேன் ஸல்லல்லாஹு சொன்னதாக அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அவர்கள் அறிவிக்கின்றார்கள். புகாரி ஷரீஃபிலே 75, 28 ஹதீஸிலே பதிவு செய்யப்பட்ட ஹதீஸாக இருக்கின்றது. ஆகவே தான் திருமறை அழகான முறையை நமக்கு தெளிவுரை காட்டுகின்றது. ஃபஸ்தபிகூல் கைராத், நன்மையில் போட்டி போட்டுக் கொண்டே முந்திக் கொள்ளுங்கள் என்று சொல்லிட்டார். நன்மை எந்த விதமான நன்மையாக இருந்தாலும் சரி, அதில் போட்டி போட்டுக் கொண்டு நீங்கள் நன்மையை தேடிக்கொண்டே இருங்கள், அதுதான் சிறந்த வழி என்று சொல்லிட்டார். மின் ஹஷியத்தி ரப்பிஹிம், நன்மையிலே போட்டி போட்டுக் கொண்டு முந்தக்கூடியவர்கள் யார் என்று குர்ஆன் பட்டியலிட்டு காட்டுகின்றது. நன்மையிலே போட்டி போட்டுக் கொண்டு முந்தக்கூடியவர்கள் யார் என்று குர்ஆன் பட்டியலிட்டு காட்டுகின்றது. மின் ஹஷியத்தி ரப்பிஹிம், இறைவனிடம் அஞ்சக்கூடியவர்கள். இவர் இறைவனை அஞ்சுகின்றார், அதைவிட நாம் அஞ்ச வேண்டும், அதைவிட நாம் பயப்பட வேண்டும், அதைவிட பயத்தால் முந்திட வேண்டும் என்று ஒவ்வொரு மூமின்களும் இறைவனை அஞ்சுவதிலே போட்டி போடுங்கள். பொதுப்போக்காக இருக்காதீர்கள் என்று இஸ்லாம் வலியுறுத்தி காட்டுகிறது. இறைவனை அஞ்சாமல் இருப்பதுதான் பல பாவங்களுக்கு பரிகாரமாக இருக்கின்றது. ஏனென்றால் முஹைதீன் அப்துல் காதர் ஜீலானி ரலியல்லாஹு அவர்கள் அவருடைய ஆசிரியர் அவர்கள் இந்த கோழியை யாரும் பார்க்காத இடத்தில் அனுப்பிவிட்டு வாருங்கள் என்று சொல்லக்கூடிய சம்பவம் நமக்கு ஏற்கனவே தெரிந்த சம்பவம் தான். எங்கேயுமே பார்க்காத இடம், கோழி அறுக்காமல் வருகின்றார்கள். ஏன் கோழி அறுக்கவில்லை? நீங்கள் என்ன சொன்னீர்கள்? யாரும் பார்க்காத இடத்தில் கோழி அறுத்து விட்டு வாருங்கள் என்று சொன்னீர்கள். நான் எல்லா இடத்திலும் பார்த்தேன், இறைவன் பார்த்துக் கொண்டே இருக்கின்றானே, இறைவன் பார்க்காத இடம் எந்த இடம்? ஆகவே நான் கோழியை அறுக்கவில்லை என்று சொன்னார்கள் என்றால் அந்த அளவுக்கு உள்ளச்சம் நமக்கு வேண்டும். இறைவன் எல்லா இடத்திலும் பார்த்துக் கொண்டிருக்கின்றான். ஒரு பாவம் செய்யும் பொழுது இறையச்சம் நமக்கு முன்னில் நிற்க வேண்டும். ஆக இறைவன் பார்த்துக் கொண்டிருக்கின்றானே, இந்த பாவத்தை செய்யலாமா? இறைவன் பார்த்துக் கொண்டிருக்கின்றானே, இவரை பற்றி புறம் பேசலாமா? இறைவன் பார்த்துக் கொண்டிருக்கின்றானே, என்னென்ன பாவங்கள் எல்லாம் விட்டு போட்டு செய்யும் பொழுது மனக்கண் முன்னால் இறைவன் பார்த்துக் கொண்டிருக்கின்றானே என்று அச்ச உணர்வு வர வேண்டாமா? இதைத்தான் குர்ஆன் அழகான முறையில் சொல்லிக் காட்டுகின்றது. மின் ஹஷ்யத்தி ரப்பிஹிம், இறைவனிடம் அஞ்சக்கூடியவர்களாக போட்டி கொள்ளுங்கள். அந்த போட்டி வந்துவிட்டால் நிச்சயமாக பாவங்கள் உள்ளத்திலிருந்து மறைந்து பறந்து ஓடிவிடும். இறைவனுடைய அச்சம் உள்ளத்திலே குடிகொண்டு விட்டால் எந்த பாவங்களும் உள்ளத்திலே இருக்க அஞ்சும் என்று இஸ்லாம் அழகான முறையை சொல்லி காட்டுகிறது. இறைவனை இந்த உள்ளம் அஞ்சவில்லை என்றால் பாவங்கள் நம் உடல்கள் முழுவதும் மிஞ்சிக் கொண்டே இருக்கும், மிஞ்சும் என்று சொல்லி காட்டினார். இறைவன் உள்ளத்திலே இருக்கின்றான், நாம் பார்த்துக் கொண்டிருக்கின்றான் என்று அச்சம் வேண்டும் என்று குர்ஆன் அந்த போட்டியாளர்களை சொல்லி காட்டினார். இவர்கள் தான் நன்மையில் போட்டி போடக்கூடியவர்கள். முதலிலே இறைவனை அஞ்சக்கூடியவர்களாய் இருப்பார்கள். பி ஆயாத்தி ரப்பிஹிம் யுமினூன், இறைவனிடம் வசனங்கள் மீது நம்பிக்கை கொள்கின்றவர்கள். அல்லாஹ் ஒரு சட்டத்தை போட்டுவிட்டால் ஆமா அல்லாஹ் போடட்டும் நமக்கு என்ன என்று இருமாப்பு கொள்ளாதீர்கள். அல்லாஹ் இதை செய்யக்கூடாது என்று சொன்னால் அந்த சட்டத்தை ஏற்றுக்கொள்ளக்கூடியவர்கள், இந்த பாவத்தை செய்யாதீர்கள் என்று சொன்னால் அந்த சட்டத்தை ஏற்றுக்கொள்ளக்கூடியவர்கள், இதன்படி வாழுங்கள் என்று இறைவன் கட்டளையிட்டால் அந்த சட்டத்தை ஏற்றுக்கொள்ளக்கூடியவர்கள். ஆகவேதான் பிஆயாத்தி ரப்பிஹிம் யுமினூன், இறைவனிடம் வசனங்கள் மீது நம்பிக்கை கொள்கின்றவர்கள் தான் இந்த போட்டியாளர்களில் வருகின்றார்கள். நன்மை செய்யக்கூடிய போட்டியாளர்களில் வரக்கூடியவர்கள் இவர்கள் தான் என்று சொல்லி காட்டினார்கள். பிரப்பிஹிம் லா யுஷ்ரிகூன், இறைவனுக்கு எதையும் இணை வைக்க மாட்டார்கள். அடுத்த போட்டியாளர்கள் யார்? இறைவனுக்கு அஞ்சக்கூடியவர்கள், இறைவன் சட்டத்தை ஏற்றுக்கொள்ளக்கூடியவர்கள். அடுத்ததாக இறைவனுக்கு எதைக்குமே ஒப்பிடவே மாட்டார்கள். இறைவனுக்கு எதையுமே இணை வைத்து விடவே மாட்டார்கள், இணை வைக்கவே மாட்டார்கள். இறைவனுக்கு இணை வைக்கவில்லை என்றால் பாவங்கள் இல்லாமல் போய்விடும். ஆகவேதான் இதை நன்மை செய்யவருடைய போட்டியாளர்களிலே வைக்கின்றான் இறைவன். அடுத்ததாக வல்லதீன யுத்தூன மா ஆத்தாஹும் வ குலூபுஹும், இறைவனுக்கு பயந்து இறைவன் கொடுத்ததிலிருந்து தங்களால் இயன்றதை அல்லாஹ்வின் பாதையில் தர்மம் செய்யக்கூடியவர்கள். இதிலேயுமே நீங்கள் போட்டி போடுங்கள், நன்மையை பெருக்கிக் கொள்ளுங்கள் என்று இஸ்லாம் வலியுறுத்தி காட்டுகின்றது. தர்மம் செய்வதிலே நீங்கள் போட்டி போடுங்கள். இவர்கள்தான் உலாயிக்க யுசாரிஊன ஃபீ கைராத்தி வஹும் லஹா சாபிகூன், இத்தகையவர்கள்தான் நன்மைகள் பக்கம் விரைகின்றார்கள், இன்னும் அவற்றை நிறைவேற்றி வைப்பதிலே போட்டி போட்டுக் கொண்டு முந்திக் கொண்டிருக்கின்றார்கள் என்று குர்ஆன் பட்டியலிட்டு காட்டுகின்றது. போட்டியாளர்கள் யார்? இவர்கள்தான் போட்டியாளர்கள். நன்மையில் முந்திக் கொடியவர்கள், நன்மையை போட்டி போட்டுக் கொண்டு நன்மை செய்யக்கூடியவர்கள் இவர்கள் தான் என்று குர்ஆன் அழகான முறையை சொல்லி காட்டுகின்றது.
ஆக இஸ்லாம் வலியுறுத்தி காட்டக்கூடிய ஒன்று, யாருடைய பொருளையும் அபகரித்துக் கொண்டு போட்டி போட்டுக் கொண்டு செல்வத்தை சேர்க்காதீர்கள், அது நரகத்தின் பக்கம் சேரும். எதிலே போட்டி போட இஸ்லாம் வலியுறுத்தி காட்டுகின்றது, நன்மையின் பக்கம் போட்டி போட்டுக் கொள்ளுங்கள், தர்மத்தின் பக்கம் போட்டி போட்டுக் கொள்ளுங்கள் என்று சொல்லி காட்டுகின்றார். மற்றொரு விஷயமாக ஹலன் உமர் ரலியல்லாஹு அவர்கள் கூறினார்கள், ஒரு நாள் நபிகள் நாயகம் ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அவர்கள் ஒரு செய்தியை ஏவுகின்றார்கள். யாருக்கு செல்வம் இருக்கின்றதோ அவர்கள் தர்மத்தை அதிகப்படுத்துங்கள் என்று பெருமானார் ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அவர்கள் சொல்லி காட்டினார்கள். உமர் ரலியல்லாஹு அவர்கள் யோசிக்கின்றார்கள், எல்லா விதத்திலும் போட்டியாளராக அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அவர்கள் இருக்கின்றார்கள். எந்த நன்மை எடுத்தாலும் சரி, சையதுனா அவர் அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அவர்கள் போட்டி போட்டுக் கொண்டு நன்மையை முந்திக் கொண்டார்கள். ஆனால் எனக்கு அல்லாஹ் தஆலா செல்வத்தை கொடுத்திருக்கின்றான். ஆகவே இந்த செல்வத்தின் மூலமாக, தர்மத்தின் மூலமாக அதிக நன்மையை தேடக்கூடியவனாக இருக்கின்றேன் என்று சையதுனா ஹலரத் உமர் ரலியல்லாஹு அவர்கள் சொல்லி காட்டி பெருமானார் ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அவர்கள் முன்னால் தன்னுடைய செல்வத்தின் பாதி சொத்துக்களை பங்கிட்டு அப்படியே பெருமானார் ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அவர்களிடம் கொடுக்கின்றார்கள். பெருமானார் ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு கேட்கின்றார்கள், உமரே, இது என்ன கேட்கின்றார்கள். என்னுடைய பாதி சொத்துக்களை உங்களிடம் சமர்ப்பிக்கிறேன், தர்மத்தை சேர்ப்பதற்காக கொண்டு வந்திருக்கின்றேன். அடுத்த கேள்வி கேட்கிறார்கள், உங்க குடும்பத்துக்கு என்ன வைத்திருக்கின்றீர்கள்? என் குடும்பத்துக்கு பாதி சொத்தை கொடுத்திருக்கின்றேன். ஆகவே மீதி சொத்துக்கள், மீதி பாதி சொத்துக்களை தர்மத்திற்காக உங்கள் கரங்களிலே சமர்ப்பிக்கின்றேன் என்று சொல்லுகின்றார்கள். அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அவர்கள் வருகின்றார்கள். அவர் பங்குக்கும் தர்மத்தின் பங்காக பெருமானார் ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அவர்களுடைய கரங்களிலே ஒப்படைக்கின்றார்கள். இதே கேள்வியை செய்தனா அவர் அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அவர்கள் கேட்கின்றார்கள், தோழரே, எல்லா சொத்துக்களையும் கொண்டு வந்து விட்டீர்களே, உங்கள் வீட்டில் என்ன வைத்திருக்கின்றீர்கள் என்று கேட்கின்றார். அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அவர்கள் சொன்னார்கள், என் வீட்டிலே அல்லாஹ்வையும் இறை தூதரையும் வைத்து விட்டு வந்திருக்கின்றேன். வேற எதுவுமே இல்லை, எல்லாத்தையும் சுத்தமா வழுக்கி கொண்டு வந்து உங்க கையில ஒப்படைச்சேன். வீட்டுக்கு அல்லாஹ் இறை தூதர் இருக்கின்றார்கள். எவ்வளவு நம்பிக்கை! உமர் ரலியல்லாஹு யோசிக்கின்றார்கள், இதில் நாம் முந்திவிட வேண்டும் என்று ஆசைப்பட்டோமே, முழு சொத்துக்களையும் அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அவர்கள் பெருமானார் ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி கரங்களிலே ஒப்படைத்து என் குடும்பத்தாரை பாதுகாக்க அல்லாஹ் இருக்கின்றான், இறை தூதர் வழிகாட்டியா இருக்கின்றார்கள், அது போதும் என்று சொல்லிவிட்டார்களே, இதிலும் நம் நன்மையை முந்திவிட்டார்களே என்று உமர் ரலியல்லாஹு அவர்கள் சொல்லி காட்டினார்கள் என்றால், இப்படி சஹாபாக்கள் நன்மை செய்வதை போட்டி போட்டுக் கொண்டே இருக்கின்றார்கள். எவ்வளவு அருமையான போட்டி! ஆனால் நாம் எதிலே போட்டி போட்டுக் கொண்டிருக்கின்றோம்? எந்த விஷயத்திலே போட்டி போட்டுக் கொண்டிருக்கின்றோம்? அழியக்கூடிய மறையக்கூடிய இந்த உலகத்திலே இது தேவை என்று போட்டி போட்டுக் கொண்டிருக்கின்றோம். இந்த உலக கல்விக்காக வேண்டி, இந்த உலக வாழ்க்கைக்காக வேண்டி எத்தனையோ நேரங்களை செலவழித்துக் கொண்டிருக்கின்றோம். ஆனால் ஜும்மாவுக்கு நேரத்தை ஒதுக்கின்றோமா, தொழுகைக்கு நாம் நேரத்தை ஒதுக்கின்றோமா என்று பார்க்கும் பொழுது குறிப்பிட்ட நேரத்தில் தான் நாங்கள் ஒதுக்க முடியும், குறிப்பிட்ட நேரத்தில் தான் நாங்கள் சொல்ல முடியும், குறிப்பிட்ட நேரத்தில் தான் வர முடியும், நாங்கள் முந்தி வர மாட்டோம், சீக்கிரமா ஓடி போவோம் என்று இந்த உலக ஆதாயத்திற்காக வேண்டி போட்டி போட்டுக் கொண்டிருக்கின்றோம். ஆனால் சஹாபாக்கள் நன்மைக்காக வேண்டி போட்டி போட்டுக் கொண்டிருக்கின்றார்கள். இந்த பள்ளிவாசலில் இருக்க இருக்க நன்மை என்று நினைத்தார்கள். இந்த பள்ளிவாசலில் விட்டு ஓடி போவது நன்மை அல்ல, இருந்து கொண்டே இருப்பதுதான் நன்மை என்று நினைத்தார்கள். தன்னுடைய காலங்களை எல்லாம் முழுக்க அதிலேயே அர்ப்பணித்தார்கள். மகான்களின் போட்டியை பார்ப்போம். ஒரு தடவை துன்னூன் மிஸ்ரி ரலியல்லாஹு அவர்கள் அந்தாக்கியா மலையின் அடிவாரத்திலே நடந்து கொண்டிருக்கின்றார்கள். அப்பொழுது ஒரு பெண்மணி அந்தாக்கியா மலையில் நடந்து கொண்டிருக்கின்ற துன்னூன் மிஸ்ரி ரலியல்லாஹு அவர்களை பார்த்து அழைக்கின்றார்கள். துன்னூன் மிஸ்ரி அவர்களே என்று அழைக்கின்றார்கள். திரும்பி பார்க்கின்றார்கள், ஒரு அழகான பெண்மணி நின்று கொண்டிருக்கின்றார். ஓ பெண்மணியே, என்னுடைய பெயர் எப்படி உங்களுக்கு தெரிந்தது? என்னை எப்படி அறிந்தீர்கள்? என்னுடைய பெயர் எப்படி தெரிந்தது என்று சொன்னவனே, என்னுடைய நண்பன் அறிவித்தான் என்று மேலே கையை உயர்த்துகின்றார்கள். என்னுடைய தோழன், என்னுடைய நண்பன் என் உள்ளத்திலே போட்டுவிட்டால் துன்னூன் மிஸ்ரி ரலியல்லாஹு அவர்கள் உங்கள் பெயர் என்று எனக்கு அறிவித்து தந்தான் என்று சொன்னார்கள். உடனே அடுத்ததாக எதற்காக வேண்டி அழைத்தீர்கள் என்று கேட்கும் பொழுது, நீங்கள் என்ன செய்து கொண்டிருக்கின்றீர்கள்? நான் இறைவனை வணங்கிக் கொண்டிருக்கின்றேன் என்று கேட்கும் பொழுது, நான் ஒரு கேள்வி கேட்கலாமா என்று கேட்கின்றார்கள். கேட்கலாம். துன்னூன் அவர்களே, அறம் என்றால் என்ன? அறம் என்றால் என்ன என்று கேட்கும் பொழுது, அறம் என்றால் உலகத்திலே நல்ல நல்ல விஷயங்கள் எல்லாம் செய்யக்கூடிய விஷயங்கள், பிறருக்கு நலன்களை செய்வது, பிறருக்கு நன்மையை செய்வது, இதுதான் அறம், அறமான செயல் என்று சொல்லி காட்டினார்கள். இந்த உலகத்துக்கு இது தரமான பதில்தான். அறமான செய்யக்கூடிய செயல்கள் இந்த தரமான பதில்தான். ஆனால் நீ கோருவது உலக அறம் அல்லவா? இந்த உலகத்தில் செயல்படக்கூடிய புலப்படக்கூடிய உலக அறம் அல்லவா? நான் கேட்கிறது மார்க்கத்தின் அறத்தை பற்றி கேட்டுக் கொண்டிருக்கின்றேன் என்று அந்த பெண்மணி துன்னூன் மிஸ்ரி ரலியல்லாஹு அவர்களிடம் கேட்கின்றார்கள். அதை கேட்ட துன்னூன் மிஸ்ரி ரலியல்லாஹு அவர்கள் சொன்னார்கள், அறம் இறைவனை போட்டுக்கொண்டு, இறைவனை போட்டி போட்டுக்கொண்டு வணங்கிக் கொண்டிருப்பது, இறைவனை ஒவ்வொரு நாளும் போட்டி போட்டுக் கொண்டு வணங்கிக் கொண்டிருப்பது, இதுதான் இறைவனுக்கு செய்யக்கூடிய அறம் என்று சொல்லி காட்டினார்கள். அவ்விதம் என்றால் இறைவனை போட்டி போட்டுக்கொண்டு வணங்கிக் கொண்டிருக்கின்றீர்கள் அல்லவா, நீங்கள் இறைவனிடம் எதையாவது கேட்டீர்களா என்று கேட்டார்கள். ஆம், நான் வணங்கிக் கொண்டே இருக்கும் பொழுது ஒவ்வொரு வணக்கத்தின் இடையிலே யா அல்லாஹ் எனக்கு இதைத்தா அதைத்தா என்று இறைவனிடம் கேட்டுக்கொண்டே இருப்பேன் என்று சொன்னவுடனே அந்த பெண்மணி கேட்கின்றார், இது என்ன அறம்? நீங்கள் தொழுத தொழுகைக்கு வணங்க வணக்கத்திற்கு இறைவனிடம் கேட்டு மன்றாடி பெற்றுவிட்டீர்கள், நிம்மதியை கேட்டுவிட்டீர்கள், செல்வத்தை கேட்டுவிட்டீர்கள், குடும்பத்தை கேட்டுவிட்டீர்கள், பாக்கியத்தை கேட்டுவிட்டீர்கள், ரஹமத்தையும் பரக்கத்தையும் எல்லா விஷயத்தையும் கேட்டுவிட்டீர்கள். இது என்ன அறம்? இறைவனுக்கு வணங்கி அதற்கு பகரமாக எதையுமே கேட்கக்கூடாது, அதல்லவா அறம் என்று சொல்லி காட்டினார்கள். துன்னூன் மிஸ்ரி ரலியல்லாஹு அவர்கள் அப்படியே அதிர்ந்து போனார்கள். நாம் செய்யக்கூடிய ஒவ்வொரு வணக்கத்திற்கும் பதிலாக இறைவனிடம் மன்றாடி கேட்டுக் கொண்டிருக்கின்றோமே, இது ஒரு வியாபாரமாகிவிட்டதே. நாம் தொழுத தொழுகைக்கு அல்லாஹ் நீ கொடு, வாங்கிக் கொள்கின்றோம், பிறகு என்ன இருக்கின்றது என்று அவர் யோசிக்கும் பொழுது திரும்ப கேள்வி கேட்கின்றார்கள். ஓ பெண்மணி, நீ வணங்கிக் கொண்டிருக்கின்றாயே, நீ ஏதாவது இறைவனிடம் கேட்க மாட்டாயா? எனக்கும் கேட்க ஆசை. நான் இத்தனை 20 ஆண்டுகளாக இறைவனை வணங்கிக் கொண்டே இருக்கின்றேன். அந்த வணக்கத்தின் இடையிலே எனக்கு மிக மிக முக்கியமான தேவை ஒன்று இருக்கின்றது. அதை கேட்க நான் வெட்கப்படுகின்றேன். இதுக்காக வேண்டியா 20 ஆண்டுகள் என்னை வணங்கினாய் என்று அல்லாஹ் என்னை பார்த்து கேட்டுவிடக் கூடாது என்பதற்காக வேண்டி பயந்து நான் கேட்க மறந்துவிட்டேன் என்று அந்த பெண்மணி சொன்ன உடனே இதெல்லாம் அறம். எந்த அளவுக்கு போட்டி போட்டு வணங்கிக் கொண்டிருக்கின்றார்கள் மகான்கள், எந்த அளவுக்கு போட்டி போட்டு வணங்கிக் கொண்டிருக்கின்றார்கள் சஹாபாக்கள். நம்முடைய போட்டி பள்ளியை விட்டு ஓடி போவதில் தான் இருக்கின்றது. எப்பொழுது தொழுகை முடிந்ததோ சிட்டுக்குருவியாக சென்று விடுவோம் என்று நம்முடைய வணக்கங்கள் இப்படி இருக்கக்கூடாது. ஏனென்றால் சிக்கல் மேல் சிக்கல் உலகத்திலே நடந்து கொண்டிருக்கின்றது. இறைவனை விட்டு தூரமாக செல்ல செல்ல அல்லாஹ் நம்மை விட்டு தூரமாக்கி விடுவான். பிரச்சனையை அதிகமாக்கிக் கொண்டே இருக்கின்றான். இந்த இந்திய நாட்டில் எவ்வளவு பிரச்சனைகள், அந்த பிரச்சனைக்கு நம்முடைய இபாதத்து தல கவசமாக இருக்க வேண்டும், உடல் கவசமாக இருக்க வேண்டும், வாழ்க்கை கவசமாக இருக்க வேண்டும். அப்பொழுதுதான் இந்த பண்பாடான மார்க்கம் மென்மேலும் ஒளிந்து கொண்டிருக்கின்றோம் என்பதை நாம் சிந்தனை செய்து பார்க்க வேண்டும். அருமை பெரியாரே, அப்படிப்பட்ட வாழ்க்கையை அல்லாஹ்விடம் பெற்று திகழ்வோமாக. யா அல்லாஹ், எங்கள் வணக்கத்துக்காக வேண்டி எங்களை சோதித்து விடாதே யா அல்லாஹ், எங்களை நன்மையின் பக்கம் சேர்த்து விடுவாயாக.